Hi all. இன்றைக்கி செம மேட்ச் இல்லை, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச். அதனால தான் இன்றைக்கி வந்து இந்தியா ஜெர்சி போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல மேட்ச் பார்த்த ஃபீலு. இந்தியா நல்லா விளையாடினாங்க. பேட்ஸ்மேன் சூப்பராக பண்ணாங்க, பவுலர்ஸ் நல்லா டிஃபெண்ட் பண்ணாங்க. இது வந்து இந்த வீடியோ வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ரிவ்யூ இல்லை. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து எனக்கு வந்து ஒரு பார்சல் வந்திருக்குது. அது என்ன பார்சல் அப்படின்னு பார்ப்போம். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சதா இது என்ன இருக்கும் அப்படின்ட்டு. ஜஸ்ட் லைக் ஓப்பனிங் it, என்னவா இருக்கும்? Okay, this is coming from New Balance. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து Shoe ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. Marathon shoe, marathon trainer. Wow, நல்ல கலர். ஸோ இந்த Shoe வந்து டெய்லி ட்ரைனர். இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நான் வந்து ரெகுலராக மேரத்தான் பண்ணிகிட்ருப்பேன். என் ப்ரொஃபைலை பார்த்துட்டு அவங்க வந்து they came forward to sponsor me something. In return we have to give them data. நம்ம வந்து அவங்களுக்கு டேட்டா கொடுக்கணும், நம்ம ரன்னிங் டேட்டா. அதுக்கு ஒப்புக்கிட்டோம்னா அவங்க வந்து they agree to sponsor me the shoe for my training period. இந்த ஷூஸ் யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கொடுக்கணும். இது மோஸ்ட்லி ப்ரோட்டோடைப்பாக இருக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல Shoe தாங்க. ஒரு டெய்லி ட்ரைனருக்கு வந்து இது ஒரு நல்ல Shoe. உங்களுக்கு வந்து இப்போ மேரத்தான், ஃபுல் மேரத்தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சாலிடாக வந்து 3 to 4 months நீங்கள் வந்து இன்டென்ஸ் ட்ரைனிங் எடுக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ராப்பர் Shoe தேவைப்படுது. இப்போது அதனால தான் வந்து நான் பார்த்தேன், சரி இதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடச்சிது. இவங்க வந்து என்னென்னா நியூ பேலன்ஸை வந்து என்னை ரீச் பண்ணாங்க. ரீச் பண்ணிவிட்டு அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து we have selected few athletes in this region, we would like to sponsor you for your training program. உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் வந்து எனக்கு வந்து ஒரு Shoe வேணும், ஒரு நல்லா டெய்லி ட்ரைனர் Shoe வேணும் அப்படின்னு சொன்னேன். அதனால் அவங்க பார்த்துட்டு நமக்கு வந்து ஒரு Shoe அனுப்பியிருக்காங்க. நல்ல கலர் தான், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒயிட் கலர். Shoe வந்து கொஞ்சம் சாலிடாக இருக்குது, ரொம்ப சாஃப்ட் குஷன் இல்லாமல் கொஞ்சம் லாங் ரன் ரொம்ப நாள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து நான் இன்னும் செக் பண்ணணும். இன்றைக்கி ஒரு லாங் ரன் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ஏன் New balance கொடுக்குறாங்க நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு 4-5 மேரத்தான், ஃபுல் மேரத்தான் ஓடியிருக்கேன். இங்கே ஈஸ்ட் கோஸ்ட்டில், நியூயார்க் சுற்றி ஒரு 4-5 மேரத்தான் ப்ளஸ் லண்டன் மேரத்தான் பண்ணியிருக்கேன்.
நம்ம டேட்டா வந்து ஆல்ரெடி New Balance கிட்ட இருக்குது. Based on that they screen my profile. நம்ம எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோன்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு they came forward and said that we are willing to sponsor you something in return of data sharing. நம்ம வந்து இந்த ட்ரெயினர் போட்டுட்டு நம்ம ட்ரைனிங் டேட்டா வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ இதுதாங்க எப்படி வாங்குறது அப்படின்ட்டு. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் ஏதாவது ஸ்பான்சர்ஷிப்பு, ஏதாவது அத்லெட்டிக் கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னை ரீச் பண்ணலாம். Plus on top of that நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் Chennai மேரத்தானில் யாராவது ஓடுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து Shoe ஸ்பான்சர் பண்ணலான்ட்டு ஒரு 3 சப்ஸ்கிரைபரை நாங்கள் சூஸ் பண்ணி அவங்க கன்சிஸ்டண்ட்டாக இருந்தாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நல்ல Shoe ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல Shoe ஸ்பான்சர் பண்ணலான் இருக்கோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளஸ் உங்கள் ட்ரைனிங் டேட்டா, உங்கள் டேட்டா வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதை நீங்கள் எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு அந்த டைமில் என்ன Shoe நல்லா இருக்குதோ அது வந்து உங்களுக்கு ஸ்பான்சர். கேள்வி வரலாம், எப்பட்றா இவன் Newyorkmarathon ஈஸியாக செலக்ட் ஆகியிருக்கா அப்படின்ட்டு. Newyorkmarathon வந்து ஈஸி இல்லைங்க. அது one of the elite marathon. அதுக்கு வந்து நிறையா ப்ரிப்ரேஷன் பண்ணணும், முன்னாடி நிறையா மேரத்தான்ஸ் ரன் பண்ணியிருக்கணும். அந்த குவாலிஃபிகேஷன் வச்சு அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இப்போது நீங்கள் வந்து Newyorkmarathon ரன் பண்ணணும் அப்படின்னா நிறையா வழி இருக்குதுங்க. இந்த வருஷம் கஷ்டம், ஆனால் அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இப்போது Chennai யில் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை நம்ம ஊரில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து விர்ச்சுவல் மேரத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். நியூயார்க் ரோட் ரன்னர் போங்க, அந்த வெப்சைட் போங்க. அங்கே போனீங்கன்னா விர்ச்சுவல் Newyorkmarathon அப்படின்னு இருக்கும். அது நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த வருஷம் நவம்பர் மாதம் அந்த ஃபஸ்ட் வீக்கில் இந்தியாவில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே வந்து ஒரு 42 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஓடி அந்த ரெக்கார்டை வந்து நீங்கள் வந்து நியூயார்க் ரோட் ரன்னருக்கு நீங்கள் வந்து அனுப்பணும். அங்கே ஸ்டெப்ஸ் இருக்கும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் வந்து நீங்கள் ஈஸியாக குவாலிஃபை ஆகலாம். அது ஒரு ஆப்ஷன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டூர் ஆப்ரேட்டர் வச்சு வரலாம். இந்த வருஷம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், டூர் ஆப்ரேட்டர் வச்சு வரலாம். அதுக்கு நிறையா செலவாகும். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். We are happy to share. நிறையா டூர் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சென்ட் பண்ணலாம். இல்லை நீங்களே வந்து அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். Newyorkmarathon டூர் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாவே நிறையா டூர் ஆப்ரேட்டர்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேக்கேஜ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அது உங்கள் டெசிஷன், நீங்கள் பண்ணிக்கலாம். நிறைய இந்தியன்ஸ் நான் பார்க்குறேங்க. எவ்ரி இயர் லைக் ஒவ்வொரு வருஷம் வந்து நான் வந்து ஒரு 50 to 70 Indians வந்து from India they come here and they participate. So அவங்க எப்படின்னா இந்த மாதிரி ஒன்றா வந்து விர்ச்சுவல் மேரத்தான் பண்ணியிருக்கலாம், இன்னொன்று வந்து டூர் ஆப்ரேட்டர் மூலிமா வந்திருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது இங்கே வரணும், வந்து மேரத்தான் ரன் பண்ணணும், அதுக்கு எப்படி ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பேஜை ஃபாலோ பண்ணலாம். இல்லை எங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் அனுப்பலாம். நாங்கள் வந்து happy to tailor you the training program and all. So that's all from me. Good luck in your training and for your life. Thank you. இந்த Shoe வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு $200 இருக்குங்க. இது ப்ரோட்டோடைப், நெக்ஸ்ட் வருஷனுக்கான Shoe. குறைஞ்சபட்சம் ஒரு $200 இருக்கும். நம்ம ஊர் மதிப்புக்கு ஒரு 15,000 ரூபாய் இருக்கும். ட்ரெயினர்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவ் தான். உங்களுக்கு வந்து ஒரு 3-4 மாதம் வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சாலிடாக இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு நல்ல Shoe போடணும். எதுக்கு இந்த மாதிரி நல்ல Shoe போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்ஜுரிஸ் வந்து வராது. அதுக்காக தான் வந்து ஒரு நல்ல Shoe வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு Shoe வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டுன்னு கமெண்ட் போடுங்க. If you are interested, நீங்கள் வந்து ரெகுலராக ரன் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும், நீங்கள் வந்து ஏதோ ஒரு மோட்டிவேஷன் இருக்கலாம் உங்களுக்கு, அதுக்கு நீங்கள் வந்து மேரத்தான் ஓடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி we are happy to help you. We are selecting like 3 candidates who are consistent. யார் கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்களோ அவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ட்ரெயினர் இல்லைனா வந்து உங்களுக்கு marathon shoe, race day shoe கூட we are happy to send you. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா all you have to do is just subscribe, comment போடுங்க. If you are interested, just இன்ட்ரெஸ்ட்டுன்னு போடுங்க. நாங்கள் ரீச் பண்ணுறோம். உங்கள் டேட்டாஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்ட்ராவா டேட்டாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆப், அதுக்கு தகுந்த ஆப்ஸ் நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். எதில் நீங்கள் வந்து டேட்டா ஷேர் பண்ணணும், உங்கள் ரன்னிங் டேட்டா ஷேர் பண்ணணும், நீங்கள் எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்து தான் நான் வந்து கொடுக்க முடியும். ஸோ ஏன்னா நான் எனக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கும் பகிரணும் அப்படின்னு பார்க்குறேன். அந்த ஒரு நல்ல நல்ல எண்ணத்தில் தான் வந்து we decided will go with 3 chosen subscriber will be getting a nice good shoe like how I got it. So try பண்ணுங்க. Good luck, good luck for your run.